மிக்ஸி ஜாரில் ஏழு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழம், அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடானதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சதுமே ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதில் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கி வரும்போது கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்திருக்கேன். இப்போ இதை கூட வேக வச்ச மூணு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்தி பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் பாயில் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்குங்காட்டி உங்களுக்கு சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்தியாச்சு. மணக்க மணக்க ருசியான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆச்சு. இன்றைக்கி சப்பாத்திக்கு எங்கள் வீட்டு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு கிரேவி தான். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.